வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சிக்கும் யோகா மருத்துவ சிகிச்சைக்கு உண்டான பயிற்சிக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்ன. இதுல யோகா பயிற்சி என்பது பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ஆசனம் செய்யறோம். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி செய்யறோம்னா பேக்வேர்ட்ல போறோம். பேக்வேர்ட்ல பெண்ட் பண்ணாக்கா ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணுவோம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து என்பது வெளியேற்றப்படுகிறது. பின்புறமாக செல்லும் பொழுது என்பது மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. இதுல ஒரு ஒரு ஆசனத்திற்கும், அதாவது ஃபார்வர்ட் டவுன் பண்ணா பேக்வேர்ட்ல போனா அதுக்கு ஒரு மாற்று ஆசனம் என்பது உண்டு. இப்போ உதாரணத்துக்கு சிகிச்சை என்பது மேற்கொள்ளும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு ஆசனம் கத்துக்கிறோம் அப்படின்னா ஒரு இன்ஸ்டியூட்ல நம்ம யோகா பயிற்சி மேற்கொள்கின்றோம். நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனலா இந்த யோகா தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல அந்த ஒரு பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது இதுல தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும் பொழுது ஆசனத்துடைய பேரு, அந்த ஆசனம் சமஸ்கிருதத்துக்கு உண்டான தமிழாக்கம், யார் யார் செய்யணும் யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம், எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், யார் யார் செய்யணும் யார் யார் செய்யக்கூடாது, அதே போல இதோடைய ஸ்பெஷல் பெனிஃபிட் என்ன இருக்கு, இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அதே போல அந்த ஆசனம் செய்யும் பொழுது அதுக்கு மாற்று ஆசனம் செய்யப்பட வேண்டுமா, இதெல்லாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இதுல நம்ம மூணு பகுதியா பிரிப்போம். ஆக்சுவலா வந்து தியான நிலைக்கு வந்து ஒரு மாற்று ஆசனம் என்பது தேவையில்லை. அதே போல ஓய்வு தருகின்ற, இப்ப தியான நிலையை எடுத்தீங்கன்னா நீங்க வந்து பத்மாசன நிலையை நம்ம கண்களை மூடிக்கொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலையா சொல்லலாம், இல்ல வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். அதே போல ஓய்வு தரக்கூடிய நிலை என்பது பாத்தீங்கன்னா சாந்தி ஆசனம், மக்கராசனம், இது போல நிலையை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பண்பாட்டு நிலை, அதாவது ஒரு ஆசனம் வந்து ஒரு ஸ்ட்ரெச்சில் இருக்கக்கூடிய ஒரு நிலைகளை பார்க்கும் பொழுது எல்லா ஆசனத்துக்கும் மாற்று ஆசனம் செய்ய வேண்டும். இப்போ ஒரு சைடு செய்யறோம், இப்போ அர்த்தகட்டி சக்கராசனம் செய்யறோம்னு வச்சுங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம இது போல செய்யறோம். இப்போ இதுக்கு மாற்று ஆசனம் பார்க்கும் பொழுது இந்த டைரக்ஷன்ல செய்யும் பொழுது இந்த டைரக்ஷன் இப்போ இது போதும். இப்போ இதுவே நம்ம வந்து ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஃபார்வர்ட்ல இப்படி டவுன் பண்றோம். இப்போ இதுக்கு மாற்று ஆசனமா பின்புறம் வளைய வேண்டும். இப்போ கைகள் இப்படி வச்சுட்டு இதுல நம்ம ஃபார்வர்ட் டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காற்றானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலைக்கு சென்ற பிறகு சாதாரண ஒரு மூச்சு தான். இது வந்து நம்ம ஆசன முறைகள் பார்க்கும் பொழுது.
நம்ம செய்யற அனைத்து பயிற்சிகளுக்கும், இப்போ உதாரணத்துக்கு மருத்துவத்துறைன்னு பார்க்கும் பொழுது ஒரு ஒரு ஆசனத்திற்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் என்பது உண்டு இயற்கையாகவே. இப்போ நம்ம வந்து ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி செய்யறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிகிச்சைக்காக வரும் பொழுது அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்கா இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணலாமா, முன்புறமாக வளையலாமா அப்படின்னா அது தவறான ஒரு விஷயம். அவர்கள் வந்து பின்புறமாக தான் வளைஞ்சு பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். பின்புறமாக தான் அவர்கள் வந்து பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணாங்கன்னா டவுன் பண்ணி இப்போ ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி பயிற்சிகள் செய்யும் பொழுது விளைவுகள் அதிகரிக்கக்கூடும். அதனால சிகிச்சைகள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் யோகா தெரபிஸ்டை பார்ப்பது ரொம்ப நல்லது. அதாவது யோகா மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இப்போ இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பா அது எந்தெந்த ஆசனம் செய்யணும்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்போ பொதுவா நம்மளுக்கு இது போல டிசீஸ் இருந்தா, இப்போ வந்து எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைன் கார்டில் ப்ராப்ளம் இருக்குன்னா பின்புறமா வளையிறோம், ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி செய்ய முடியாது. இப்போ இந்த நிலையை வந்து நம்ம யோகா பயிற்சியில கொண்டு வர முடியுமானா அது சாத்தியம் இல்லை. இப்போ யோகா பயிற்சியின் மூலம் நம்ம ஃபார்வர்ட் டவுன் பண்ணாக்கா பேக்வேர்ட்ல டவுன் பண்றோம். அதே ஒரு சிகிச்சைக்குன்னு வரும்பொழுது பேக்வேர்ட்ல டவுன் பண்ணாக்கா ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டுமா என்பது தேவையில்லை. இதுல எந்தெந்த நோயாளிகளுக்கு, அதாவது எந்தெந்த நோயாளிகளுக்கு எது போல் சிகிச்சைகள் அளிக்கப்பட வேண்டும் அது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இது போல ஆசனாஸ் வரும் பொழுது இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்ம வந்து ஒரு சக்கரவியாதிக்காக ஒரு பயிற்சி செய்யறோம் அப்படின்னா அதற்குண்டான பயிற்சிகள் மட்டும் மேற்கொண்டால் போதும். அதற்கு தகுந்து வேற எதனா ஒரு பயிற்சிகள் செய்யலாமான்னா அது ஒரு உதாரணம். இப்போ ஒரு சிகிச்சைக்காக வராங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு அவங்களுடைய இந்த தைராய்டு பிரச்சனைக்காக வராங்க, இல்ல உங்களுடைய முதுகு தண்டு பிரச்சனைக்காக வராங்க, அதே போல ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகளுக்கு வரும்பொழுது இப்போ ஒரு ஆசனத்திலே குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு டிசீஸ் கிட்ட தாராளமா சரி பண்ணக்கூடிய ஆசனத்துல உண்டு. ரொம்ப அட்வான்ஸ் ஆசனம் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளா செய்யற ஆசனத்திலே இத்தனை நன்மைகள் என்பது உண்டு. இப்போ அதற்குண்டான ஒரு எளிய ஒரு ஆசனம் பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஆசனம் செய்யும் பொழுது உஷ்டாசனம் சொல்லலாம் உதாரணத்துக்கு. இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய கண் பார்வை என்பது தெளிவடையும், தலைவலிக்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய இந்த கிளாண்ட் அதாவது தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு நல்லது, உடல் பருமன் குறைகின்ற ஒரு விஷயம் பார்க்கலாம், மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு விஷயம், ஷோல்டர் பெயினுக்கு நல்லது. இப்போ இந்த ஒரு ஆசனத்திலே இத்தனை நன்மைகள் என்பது உண்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த ஆசனத்தை பார்க்கலாம். நம்ம இது போல் நிலையில இருந்துட்டு இப்போ இந்த நிலைக்கு நம்ம செய்து முடித்த பிறகு இதுல உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ இதுலயே இந்த அளவுக்கு நம்மளுடைய சிகிச்சைக்கு உண்டான ஒரு ஆசனம் பார்க்கலாம். இதுவே நம்ம இப்போ வந்து நான் ஃபார்வர்ட்ல பெண்ட் பண்ணி அதே சிகிச்சைக்காக வரக்கூடிய ஒரு நபர், இப்போ அந்த நபருக்கு வந்து heart problem, I B P, spinal cord problem இருந்தால் பின்புறமாக இந்த போஸ்டர் வந்து செய்யலாம். இப்போ இதுவே நம்ம இப்போ வந்து ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி இப்போ உதாரணத்துக்கு இந்த பயிற்சி செய்யலாமா? ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணி இது போல பயிற்சி என்பது அவர்கள் செய்யலாமான்னா அது தவறா போய் முடியும். அதற்காக தான் இப்போ இந்த பயிற்சியில பாத்தீங்கன்னா மருத்துவ குணம் என்பது வேறு. அப்போ ரெண்டு ஆசனத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது செய்கின்ற நபர்களுக்கு தான் பக்க விளைவு ஏற்படும். அதனால இது கொஞ்சம் நம்ம மனதுல புரிந்து கொண்டு இந்த பயிற்சிகள் என்பது செய்வது என்பது ரொம்ப நல்லது. ஒரு ஆசனம் செஞ்சா ஒரு மாற்று ஆசனம் என்பது செய்யப்பட வேண்டும். இது வந்து பயிற்சிக்கு மட்டுமே உகந்த ஒன்று. ஒரு சிகிச்சைக்குன்னு வரும் பொழுது எந்த சிகிச்சைக்காக நம்ம பயிற்சிகள் செய்கின்றோமோ அதை மட்டும் செஞ்சாலே போதும். மற்றது செய்யும் பொழுது அதற்கு உண்டான மருத்துவ குணம் என்பது நம்ம பார்க்க முடியாது. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.